அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். இன்றைய திருஅருட்பா சிந்தனையில் உயிரெல்லாம் எம்முள், எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவு என்று உரைத்தமை சிவமே அப்படின்ற ஒரு பாடல் வந்து திருஅருட்பா அருட்பெருஞ்சோதி அகவல் பாடலில் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இந்த பாடலில் என்ன ஒரு மேலோட்டமான பொருள் அப்படின்னாக்க, எல்லா உயிருக்குள்ளேயும் நான் இருக்கின்றேன், எனக்குள் எல்லா உயிர்களும் இருக்கிறது அப்படின்றது அந்த பாடலுடைய ஒரு மேலோட்டமான ஒரு கருத்து. அதாவது எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார், இறைவனுக்குள் எல்லா உயிர்களும் இருக்கிறது. இது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, இறைவன் படைத்தது உலகம். இந்த உலகம் எல்லாமே இயற்கை, இறைவன் எல்லாமே இறைவன் படைத்தது. இப்போ நம்ம எந்த எங்கே வாழ்கிறோம் அப்படின்னா அந்த பூமிக்குள்ளே தான் வாழ்கிறோம். இந்த பூமி என்ற இறைவன், இறைவனுக்குள் நாம் இருக்கிறோம். எல்லா உயிர்களும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இறைவனுக்குள்ளே தான் இருக்கு. ஓகே, எல்லாரும் இறைவனுக்குள்ள இருக்கிறோம், நமக்குள் எல்லா உயிர்களும் இருக்கிறார். ஸோ இறைவன் என்ற அந்த மாபெரும் ஆற்றல் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ Pothigaipriyan அப்படின்னாக்கா இந்திரியங்கள், இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடியது ஃபிசிக்கல் பாடி, அதுக்கடுத்து கரணங்கள், கரணங்கள் என்று சொல்லக்கூடியது சப்டல் பாடி, சூட்சும தேகம். அதுக்கு காரண உடல், காரண உடல் என்று சொல்வது நம்முடைய ஜீவ தேகம், அது உயிர் உடம்பு அப்படின்று நமக்கு இருக்குது. அதுக்கடுத்து ஆன்மா, ஆன்மாக்குள் அருள், அருளுக்குள் இறைவன். இதெல்லாம் எங்க இருக்குது அப்படின்னா நமக்குள் தான். இதை ரொம்ப விளக்குற நிறைய பாடல்கள் வந்து திருமந்திரத்துலேயே ஒரு பாடல் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது உள்ளத்துள் ஒருவனை உள்ளொரும் ஜோதியை உள்ளத்தை விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனிருக்கையில் உள்ளம் அவனை உருவறியாதே அப்படின்ற பாடல். அந்த இறை என்ற அந்த மாபெரும் ஆற்றல் வந்து உள்ளத்துக்குள் ஒருவராக இருக்கிறார், உள்ளுறும் ஜோதியாக இருக்கிறார், உள்ளத்தை விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனாக இருக்கிறார். அப்படின்னா அந்த உள்ளமும் தானும் நான் என்ற ஒரு ஆணவம், நான் என்ற உணர்வு இருக்குது, உள்ளம் இருக்குது. ஆனாலும் இந்த உள்ளம் அவனை உருவறிவதில்லை. நம்ம இறைவனை பார்க்க முடியுதா? நமக்குள்ள நமக்குள்ள இறைவன் வந்து இருக்கிறார், ஆனால் இறைவனை பார்க்க முடியுதான்னு பார்க்க முடிவதில்லை. ஆனால் அந்த உணர்வு இருக்குது, உள்ளம் என்ற உணர்வு இருக்குது, நான் என்ற உணர்வு இருக்குது, ஆனால் அந்த இறைவனை வந்து பார்க்க முடிவதில்லை அப்படின்னு அந்த திருமந்திரம் பாடல் சொல்லுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அதே திருமந்திரம் சொல்லுது, மாயை மறைக்க மறைந்த மறைபொருள் மாயை மறைய வெளிப்படும் அப்பொருள் அப்படிங்கிறது.
அது மாயை நமக்குள் இருக்கின்ற உள்ளத்துக்குள் ஆன்மாக்குள் இருக்கின்ற அந்த அருள், அருளுக்குள் இருக்கின்ற உள் ஒளியாக இருக்கின்ற அந்த இறைவன், இறைவனை ஏன் நாமெல்லாம் ஆன்மா பார்க்க முடியல, நாமெல்லாம் பார்க்க முடியல, நம்முடைய இந்த பிசிக்கல் பாடி கண்ணால் பார்க்க முடியல, நம்முடைய கரணங்கள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அந்த இறைவனை பார்க்க முடியல. அதற்குள் வந்து ஜீவ தேகம் காரண உடல் இருக்கிறது, அந்த காரண உடலால் இறைவனை பார்க்க முடியவில்லை. ஆன்மா வந்து நம்முடைய ஆன்மா, நாம் நாம் என்பது ஆன்மா தான், அந்த ஆன்மாவால் அந்த இறைவனை பார்க்க முடியல. இல்லை ஏன் எனக்கு மாயை மறைக்க மறைந்த மரம். அந்த சூரியன் இருக்குதுனாக்கா சூரியன் வந்து மறைஞ்சு போகல, சூரியனை மேகம் மறைக்கும் போது நமக்கு சூரியன் தெரிவதில்லை, அவ்வளவுதான். அப்ப நம்ம பிரச்சனை என்னக்கா மேகம் தான் நம்ம பிரச்சனையே தவிர சூரியன் பிரச்சனை இல்லை. அதுபோல இறைவன் நமக்குள் இருந்தாலும் இறைவனை பார்க்க முடியாமல் நம்ம தடுப்பது வந்து மாயை தான். இப்போ மாயை மறைக்க மறைந்த மறைபொருள், மாயை அதை மறைச்சிருப்பதனால அது மறைப்பட்டு இருக்குதுங்கிற அந்த மாயை மறைத்து மறைக்க வல்லா இருக்கு. இந்த மாயை மறைச்சிட்டு மாயை விலகிட்டு நீ வாழ முடியும்னாக்கா அந்த இறைவனை பார்க்க முடியுது. ஓகே, இப்போ நம்ம ஒரு விஷயம் புரியுது, மாயை நமக்குள் மறைப்பாக இருக்கிறது. சரி, மாயை வந்து இறைவனை மட்டும்தான் மறைப்பா இருக்குதா அப்படின்னா மாயை நம்முடைய அறிவையும் மறைக்குது. நம்முடைய க கரண அறிவை மறைக்குது, நம்முடைய இந்திரிய அறிவை மறைக்குது, நம்மளுடைய ஜீவ அறிவை மறைக்குது. சரி, இது மறைக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா ஒரு பொருளினுடைய உண்மையை வந்து தெரிவதில்லை. உதாரணத்துக்கு ஒரு பணம் இருக்குது, அந்த பணத்தினுடைய நிலைப்பாடு, உறுதித்தன்மை, எக்ஸிஸ்டிங், அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ காலம் இருக்குது, எவ்வளோ காலம் வாழ முடியும், அந்த பணத்தினுடைய லைஃப் என்ன அப்படின்பதை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னாக்க அந்த ஆன்மா அறிவு கொண்டு நம்ம அதை பார்க்க முடிவதில்லை, நம்முடைய கடவுள் அறிவை கொண்டு அதை பார்க்க முடிவதில்லை, நம்மளுடைய ஜீவ அறிவு அது மறைப்பட்டிருக்குது. அப்போ கரணம் என்பது நம்ம கரண மனசு, ஏதோ மனம் என்பது மாயையினுடைய பிள்ளை, ஆன்மாவுக்கும் மாயைக்கும் பிறந்ததுதான் வந்து மனம். இப்போ மனம் வந்து மாயையினுடைய பிள்ளை என்பதனால இல்லாததெல்லாம் இருப்பதை போன்ற காட்டும், இருப்பதை இல்லாதது போல காட்டும். அப்ப இது வந்து மாயைக்குடைய விகற்பம். இப்போ மாயை மறைச்சிருப்பதனால நம்மளுடைய அறிவு வந்து ம மறைப்பட்டிருப்பது நமக்கு வெளிப்படுவதில்லை. அதனாலதான் நம்ம வந்து வள்ளல் பெருமான் சொல்றாரு, பொய் கட்டி கொண்டு நீர் வாழ்கின்றீர் உலகில். நம்ம உலகத்துல எல்லாத்தையும் பொய்யை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல எது எதெல்லாம் உண்மை இல்லையோ அதெல்லாம் கட்டி கொண்டு வாழ்கின்றோம் அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் சொல்றாரு. அதே வள்ளல் பெருமானார் அதே பதிகத்துல வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் உமது வாழ்வதெல்லாம் வாழ்க்கை என மதித்து மயங்காதீங்க. இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கை இதெல்லாம் நிரந்தரம்னு நினச்சி இதை மதிச்சுட்டு வாழ்ந்துட்டு உட்காந்துக்காதீங்க, இதெல்லாம் பொய், நானா இது ஒரு பர்பஸ்க்காக படைச்சு வச்சுக்கிறேன், இதுதான் உண்மை இல்லை, இதை கடந்த ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து வள்ளல் பெருமான் சொல்றாரு. இதுதான் பொய்ன்னு பார்த்தா மேல் உலகத்தில் வாழ்கின்றவர்கள் வானவர்கள் ஆகி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் இந்த வாழ்க்கையிலும் பொய், அதையும் நீ நம்பி நீ வாழ்ந்துடாத அப்படிங்குது. மெய்யகத்தை விரும்பி இங்கு வம்மின் எமது மெய்ப்பொருளாம் தனித்தந்தை உற்ற தருணம்ங்கிறார்.
அப்ப மெய் அகத்தே, வள்ளல் பெருமான் வந்து பொய் அகம் மெய் அகம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறார். இப்ப நம்ம வந்து இந்த பிசிக்கல் பாடிக்கு உள்ள போனாவே நம்ம உள் அகம் அப்படின்னு சொல்லுவோம். எதை உள்ளகம்னு சொல்றோம்? சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது நம்ம சப்டல் பாடி சூட்சும தேகமா இருப்பதனால அது வந்து நம்ம உள்ள உள்ளாகம் அகம் என்று சொல்றோம். ஆனா நம்முடைய உயிர், நம்மளுடைய கரணங்கள், இதை தான் அகம் அகப்புறத்துங்கிறோம். அதாவது புறம், புறப்புறம், அகம், அகப்புறம். புறம் என்பது கரண கருவிகள். அதுபோல் அகப்புறம், அகப்புறம் என்பது ஜீவன். அப்போ நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம ஒரு அகம் இருக்கிறது. அந்த அகத்தை பற்றி தான் பல்வேறு சித்தர்கள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் சொல்ற மெய் அகத்தே விரும்பி இங்கு வந்துடுமில். மெய் அகம் என்பது ஆன்மா உடம்பு. ஆன்மாவை வள்ளல் பெருமான் ஜீவன் அகம்னு சொல்றோம். ஜீவனுக்குள் ஒரு ஜீவன் எதுன்னா ஆன்மா. அதை தான் வள்ளல் பெருமான் மெய் அகம்ங்கிறார். அப்ப ஆன்மாக்குள்ள நம்ம போயிட்டு பார்க்கும்போது மெய்யகத்தை விரும்பி இங்கு வந்துடுமீங்கிறார். இப்போ ஆன்மாவுக்குள் நம்ம வந்து ஆன்மாக்குள்ள என்ன இருக்குதுன்னா அருள் இருக்குது. அருளுக்குள்ள இறைவன் இருக்கிறார். ஸோ அந்த உள் அகம், அந்த தான் மெய் அகம் அப்படின்னு சொல்றார். அப்போ கடந்து இதெல்லாம் கடந்து உள்ள போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ நம்மளால வந்து இந்த உள்ளத்துக்குள்ளே போக முடியல. உள்ளத்துக்குள்ள போயிட்டு ஜீவனுக்குள்ள போயிட்டு ஆன்மாக்குள்ள போயிட்டு அருளுக்குள்ள போயிட்டு நம்ம வந்து கடந்து இதெல்லாம் கடந்து உள்ள போகணும் கடவுள். அப்ப இந்த கடவுள் உள்ளத்துக்குள்ள உள்ள இருக்கு, மெய்யகத்துக்குள் இருக்கின்ற இறைவனை பார்க்க நீ விரும்பி இங்கு வந்துடுமில் அப்படிங்கிறது. சரி, அப்ப நமக்குள்ள என்ன இறைவன் எல்லாத்துக்குள்ளயும் விளங்குறாருன்னு சொல்றீங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்றீங்க. இருக்கிறார். எப்படி இருக்கிறாருன்னா கலந்து கலவாமல் இருக்கிறார். இருக்கிறார் ஆனா இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறார். ஆனா அவர் மெய் அகத்துக்குள் இருக்கிறார். ஆன்மாக்குள் ஆன்மாவாக இருக்கிறார். ஜோதியுள் ஜோதியாக இருக்கிறார். உள் ஒளி காட்டுங்கிறார். உள்ளுக்குள்ள ஒளித்தன்மையோடு இருக்கிறார். அதான் உள்ளத்தில் ஒருவனை உள்ளுறும் ஜோதியை, ஜோதி வடிவாக இருக்கிறார். ஜோதியில் ஜோதியில் ஜோதி. அப்ப உள்ளத்துக்குள் இருப்பதாக அப்ப கலந்து கலவாமல், அப்ப இறைவன் வந்து கலந்து கலவாமல் விளங்குகிறார். ஏகதேசம் அப்படின்னு சொல்லி பெருமான் சொல்றார். ஏகதேசம்னா ரேரா விளங்குறார். நமக்குள் பூரணமா கம்ப்ளீட்டா ஃபுல்ஃபில்லா விளங்கல. ரேரா விளங்குவதுனா எனக்கு அப்ப வள்ளல் பெருமானாருக்குள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஃபுல்ஃபில்லா முழுவதுமாக விளங்குகிறார். நமக்குள் ஏகதேசமாக விளங்குகிறார். நமக்குள் ரேரா விளங்குகிறார். வள்ளலார் அருட்பெருஞ்சோதிக்குள்ள வந்து முழுவதும் பூரணமாக விளங்குகிறார். இப்ப பூரணமாக விளங்குவதனால என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, பூரணமா அவருக்குள்ள இறைவன் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் செஞ்சதுனால அவருக்குள் மழை பொழிவது போல் அருள் மழை பொழியுது. அவர் நினைச்சது அப்படியே பலிக்குது. அவர் பார்ப்பது அப்படியே கருணையா நடக்குது. அவர் நினைப்பு அப்படியே நடக்குது.
அப்ப நமக்குள் கலந்து கலவாம இருப்பதனால நாம் நினைச்சது நடக்கல, பேசுவது நினைக்கல. ஏன்னா சத்தியத்தை பேசினால் நம்ம பேசுவதெல்லாம் சத்தியமாக வரும். நமக்கு அது எது சத்தியம்னே புரியலையே. ஏன்னா மாயை மறைக்கப்பட்டிருப்பதனால எது சத்தியம்னே நமக்கு வந்து புரியல. அப்ப நம்ம சில சொல்ற விஷயங்கள் பொய்யா போகுது, நம்ம நினைப்பது பொய்யா போகுது, பேசுவது பொய்யா போகுது, செயல்பாடு பொய்யா பொய்யா போகுது, ஏமாந்து போடுறோம். ஏமாந்த ஒரு வாழ்க்கைங்கிறது பொய் கட்டி கொண்டு நீர் கைவிளக்கு பிடித்ததொரு பாலு கிணத்துல போய் விழுகிறது. விளக்கை பிடிச்சிக்கிட்டே போய் கிணத்துல விழுகிறது ஒரு எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். அது போன்ற ஒரு வாழ்க்கை நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப கலந்து கலவாமல் எப்படி விளங்குறாருங்க? இப்ப Pothigaipriyan. இப்ப நான் வந்து என்ன பண்றேன்னாக்க, இப்ப அருட்பா படிக்கிறேன். அருட்பா படிக்கும்போது எனக்குள் வந்து இறைவன் வந்து விளங்குறார். எப்படி? எப்பாவது ஒரு டைம் விளங்குறார். அப்ப நான் அதை விஷயத்தை பேசுறேன், இறைவனை பத்தி பேச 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 எனக்கு ஒரு சத்து உஷாரண உஷ்ணம் உருவாகுது. இது வந்து சுத்த உஷ்ணம். அந்த சத்து விசார சுத்த உஷ்ணத்தோடு நான் இருக்கும்போது எனக்குள் இறைவன் வந்து விளங்குவார். இப்ப எனக்குள் மாயை இல்லை. எப்ப அந்த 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 பர்டிகுலர் டைம் இப்ப இறைவன் மகாமந்திரம் உச்சரிக்கிறோம், இறைவனை வழிபாடு பண்றோம், இறை நினைப்பிலே இருக்கிறோம், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அந்த சிந்தனையில் இருக்கும்போது நமக்குள் சத்து விசார உஷ்ணம் உருவாகுது. அந்த சத்து விசார உஷ்ணம் இருக்கும்போது இறைவன் எனக்குள் இருந்து விளங்குறார். அப்ப நான் பேசக்கூடிய கருத்துக்கள், நான் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் எல்லாம் இறைவனுடைய விளக்கங்கள். இது வந்து Pothigaipriyanனுடைய விளக்கம்னு நம்ம புரிஞ்சுக்கூடாது. இது எனக்கு தெரியுது, நான் எப்படி பேசணும் பாத்தியா, எனக்கு எவ்வளவு அறிவு. அருட்பாவில வள்ளல் பெருமான் அருட்பா வழியா வள்ளல் பெருமான் விளங்குறார். அதை படித்து அந்த உஷ்ணத்தோடு இருக்கும்போது எனக்குள் விளங்குறார். எப்ப ஏகதேசமாக எப்போ ஒரு டைம் விளங்குறார். இப்ப நீங்க என்ன செய்யணும், நாம என்ன செய்யணும்னாக்க, அப்ப யாரிடத்துல இறைவன் விளங்குறாரோ விளங்கும் போது அந்த கருத்தை பிடிச்சுக்கணும், அந்த மனிதரை பிடிச்சு கொள்ளக்கூடாது. நான் சொல்றேன் அப்படின்னாக்க, ஏன் எனக்குள்ள இறைவன் அந்த அந்த சுத்த உஷ்ண நிலையிலேருந்து நான் பேசும்போது, நான் சிந்தனை பண்ணும்போது, நான் நினைக்கும் போது அந்த சிந்தனையை நீங்க பிடிச்சுக்கணும். என்ன நீங்க பிடிச்சிக்கூடாது. இப்ப இல்லை வல்ல Pothigaipriyan பேசிட்டாரு, அப்ப அவர் பர்சனல்லாம் கடைப்பிடிக்கிறாரா, எவ்வளவு கடைப்பிடிக்கிறாரு, எத்தனை பேர் நீங்க என்ன ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு குறைதான் மிஞ்சும். ஏன்னா நம்ம எல்லாருமே there is no perfection in the world. உலகத்தில் யாருமே சுத்தமான பர்ஃபெக்ஷனான ஒரு பர்சனை நம்ம யாரும் எதிர்பார்க்க முடியாது. அப்படி இருந்தான்னா அவங்களுக்கு இந்த உலகத்துல வேலை கிடையாது. ஏன்னா இறைவன் தான் பரிசுத்த ஆன்மாவாக வள்ளல் பெருமான் இருந்தார். ஐம்பத்தொரு ஆண்டுகள் வரைக்கும் வள்ளல் பெருமான் வாழ்ந்தார். பரிசுத்தமா ஆன உடனே அவர் வந்து இறை நிலைக்கு போயிட்டார். பரிசுத்தமா இருக்கிற வரைக்கும் இந்த பூல பூத தேகத்துல இருந்தார். நான் அந்த பூத தேகத்துல சாப்பிட்டு பாத்ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு இந்த பஞ்ச பஞ்சபூதத்தை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்னாக்கா, நான் என்ன பரிசுத்தமா ஆகலைன்னு அர்த்தம். இப்ப நீங்க பரிசுத்த நிலை நீ என்கிட்ட நீங்க எதிர்பார்க்க கூடாது. அது போலதான் சுத்த சன்மார்க்கத்தை பேசுகின்றவருக்கும் சுத்த சன்மார்க்கத்தை வாழ்றவங்க சன்மார்க்கிகள் என்று சொல்லக்கூடிய அன்பர்கிட்ட போய் நம்ம நூறு சதவீதம் வந்து பரிசுத்தத்தை வந்து தூய்மையை உண்மையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இறைவன் ஏகதேசமாக ஒவ்வொரு வாட்டி விளங்குவார். அப்போ அவர்கள் பேசுகின்ற கொடுக்கின்ற விளக்கத்தை இறைவன் விளக்கத்தமாக எடுத்துக்கொண்டு அந்த தனிப்பட்ட மனிதர்களை நம்ம வந்து விளக்கி விட வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் Pothigaipriyan நாலு கருத்துக்களை சொன்னார், அதை எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். அப்படி இறைவனை நீங்கள் ஆய்வு பண்ணணும், இறைவன் கொடுத்த அருட்பாவை ஆய்வு பண்ணணுமே தவிர என்ன ஆய்வு பண்ணக்கூடாது. உலகத்தில் என்னன்னா, உலகத்தில் எல்லாரும் சன்மார்க்கத்தை பேசுகிற இடத்துல, சன்மார்க்கத்தை விளங்குற இடத்துல, சன்மார்க்க சொற்பொழிவு செய்கிறவங்களையும் நம்ம போய் ஆய்வு செய்து கொண்டு இருக்கக்கூடாது. ஆய்வு செய்தால் குறைதான் மிஞ்சும். எனக்கு எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தாருனாக்கா நான் அவரை ஆய்வு பண்ணக்கூடாது. நான் அவர் சாதாரண மனிதர். அவருக்குள் பேசும்போது சுத்த உஷ்ண நிலையில் அவர் இருக்கும்போது அவருக்குள் இறைவன் விளங்கி நான் எனக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லுவார், ஒரு வெளிகள் விவரத்தை சொல்லுவார், வெளிகளை பற்றி விளக்கத்தை சொல்லுவார், நான் எப்படி வாழணும்னு விளக்கத்தை இறைவன் எனக்குள் கொடுக்க வேண்டிய இறைவன் அவருக்கு கொடுக்குறார். இப்போ பார்த்துங்க, நமக்கு ஒரு கடிதம் வருது, ஒரு அரசாங்கத்துலேருந்து ஒரு உத்தியோகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அரசாங்கத்து உத்தியோகத்தை வந்து தபால்காரர் போஸ்ட்மேன் வந்து எனக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறார். இப்போ நான் வந்து போஸ்ட்மேன் கொடுத்ததுனால போஸ்ட்மேனை ஆய்வு பண்ணணும்னா, போஸ்ட்மேன் யார், இதை யா கொடுத்தவர் யார், போஸ்ட்மேன் எந்த நிலையில் இருக்கிறாரு, அவர் அதிகாரம் பொருந்தியவரா, அவர் வந்து முதலமைச்சரா, அவர் கலெக்டரா அப்படின்னு போஸ்ட்மேன் அறிவை ஆய்வு செய்ய வேணுமா? போஸ்ட்மேன் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. அவங்க ஜஸ்ட் போஸ்ட்மேன் போஸ்ட்மேன் வாங்கி கொடுத்த பொருள் என்ன விவரம், என்ன ஆர்டர், என்ன வேலைக்கு நமக்கு இன்டர்வியூ வந்துடுது, நம்ம எந்த போஸ்ட்டுக்கு தகுதி ஆகிறோம், எதை அறிவுறுத்துறாங்க, எந்த ஒழுக்கத்தை நம்ம கடைப்பிடிக்கணும், என்னென்ன அதுக்கு நம்ம தயார்படுத்தி செல்லணும்னு அந்த அந்த தகவலை தான் நாம் போஸ்ட்மேன் கொடுத்த தகவலை தான் நம்ம ஆய்வு செய்யணுமே தவிர போஸ்ட்மேனை ஆய்வு செய்யக்கூடாது. அதே போல தான் எங்களை போன்ற சொற்பொழிவாளர்கள், சன்மார்க்க ஆய்வாளர்கள், பேச்சாளர்கள்லாம் இறைவன் எங்கள் வழியாக உங்களுக்கு நாலு கருத்தை சொல்றார், அந்த கருத்தை நீங்க பிடிச்சுக்கணும். போஸ்ட்மேன் ஆகிய எங்களை நீங்க பிடிச்சக்கூடாது. இப்போ எங்களை பிடிச்சிக்கிட்டா அவர் மேடையில் அதை பேசுறாரு, மேடையில் இதெல்லாம் பேசுறாரு, அதெல்லாம் செய்யறாரு, ஆனால் என்ன கடைப்பிடிக்கிறாரு, ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கல, அவர் வைத்தியம் பண்றாரு, அது வைத்தியம் பண்ணுறதுக்கு காசு வாங்குறாரு, ஓசியாக தர மாட்டேங்கிறாரு, அவர் எந்த சட்டை போடுறாரு, அவர் வந்து இந்த ஊருக்கு போறாரு, அவர் இப்படி பேசுறாரு, ஆனால் அந்த கார்ல போறாரு, இதை சாப்பிட்றாரு, அதை சாப்பிட்றாரு. இப்போ என்னை பற்றி குறைகளை ஆய்வு பண்றது. குறைகளை ஆய்வு பண்ணா என்ன உங்களுக்கு கிடைக்கும்னாக்க என்னை பத்தி குறை தான் கிடைக்கும். இறைவன் எனக்குள் விளங்கி உங்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொன்னார் இல்லையா, அந்த கருத்தும் அதோட போயிடும். கருத்தை பிடிச்சுக்கிட்டு என்னை போன்ற கதையாளர்களை, என்னை போன்ற போஸ்ட்மேன்களை நீங்க விட்டு விட வேண்டும். இதுதான் இறைவனுக்குள் நமக்குள் இருந்து விளங்குவதை நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவன் எப்ப விளங்குறார்? ஏகதேசம் ஊவா எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் ஏகதேசமாக விளங்குறார். எப்ப எப்பயாவது அவங்க சுத்த உஷ்ணத்துல இருக்கும்போது, அவங்க ஆன்ம நிலை எப்பயாவது ஒரு ஆன்மா வெளிப்படும் போது அவர்கள் வழியே இறைவன் விளங்குகிறார். விளங்கி ஒரு நல்ல கருத்தை சொல்லுவார். அந்த கருத்தை நம்ம வந்து பிடிச்சுக்கிட்டு யார் சொன்னா, அவர் சொன்னவங்க யாரு, என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க சாமியாரா, கல்யாணம் பண்ணாங்களா, திருமணம் பண்ணலையா, காலைல என்ன சாப்பிட்றாரு, காலைல என்ன சாப்பிட்றாரு, சன்மார்க்கத்தை எதை கடைப்பிடிக்கிறார், எதை கடைப்பிடிக்கணும்னு இந்த தனிப்பட்ட நபரை அவங்க வந்து இன்னும் தத்துவத்துக்குள் உட்பட்டு வாழ்கின்ற அந்த பேச்சாளர்களை, அந்த நபர்களை நம்ம, அந்த குருமார்களை நம்ம பிடிச்சு கொண்டிருக்கக்கூடாது.
ஏன்னா அவர்கள் இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு சாதாரண இட்லி தோசைன்னு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு தத்துவத்துக்குட்பட்டு மாயைக்கு உட்பட்டு வாழ்கின்ற ஒரு ஒரு சாதாரண ஆன்மா அவர். அந்த ஆன்மாக்குள்ள இறைவன் ஏகதேசமா விளங்கிய கருத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த தனிப்பட்ட நபரை புரிஞ்சிக்கூடாது. ஏன்னா நீ சன்மார்க்கத்துல வந்து குறை எல்லாரும் ஒரு அவரை பார்க்கறது, இவர் அவரை பார்க்கறது, அவர் நான் இன்னொருத்தன் சொல்றது, என்னை பத்தி இன்னொருத்தன் சொல்றது, எல்லா பேச்சாளர்களையும் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம நம்ம சாதாரண மனிதர்கள் தானே, நமக்குள்ள இன்னும் இறைவன் பூரணமாக விளங்கலையே, நாம் இன்னமும் பூரணமான தூய்மையான நிலை என்ன அடையலையே, என்ன ஒழுக்கத்து முழு நிரம்பி நம்ம இருக்கலையே. இருக்காத நம்மளை பிடிச்சிக்கிட்டு ஆய்வு செஞ்சுட்டு இருந்தா குப்பையை கிளறுனா குப்பை குப்பையாக தான் வரும். இறைவனை கிளறுனா இறைவன்ட்டு வந்து அருள் விளங்கும், அருள் கருத்துக்கள் ஞான கருத்துக்கள் விளங்கும். அதனால இறைவனை தான் நம்ம பிடிச்சிக்கணுமே தவிர இறைவன் சொன்ன அருட்பாவை தான் நம்ம நோண்டி நோண்டி ஆய்வு பண்ணுமா தவிர அதை ஆய்வு இறை அருட்பா பற்றி பேசியவர்களை நம்ம ஆய்வு பண்ணக்கூடாது. இங்கே உலகத்தில் யாரை ஆய்வு செஞ்சாலும் யாரை பற்றி சிந்தனை செய்தாலும் நமக்குள் குறைதான் வரும். அதாவது மலத்தில் உள்ளவர்கள், அவங்க ஆணவம் கன்மம் மாயை மலத்தில் உள்ளவர்களை ஆய்வு செய்தால் அந்த மல வாசனை தான் வரும். குறைதான், மலை வாசனை என்பது குறை, அவர்களிடம் குறைதான் நமக்கு தெரியும். இப்போ அவங்கள தனிப்பட்ட நபர்களை சிந்தனை பண்ண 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 செய்ய செய்ய அவர்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவங்க குறைதான் நமக்கும் வந்துடும். இறைவனை பற்றி ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய சிந்தனை பண்ண சிந்தனை பண்ண இறைவன் அருட்பாலை இப்படிலாம் சொல்லியிருக்கிறார், நூற்றி ஐம்பது பதிகம் சொல்லியிருக்கிறார், நூறுபட்ட பாடல்கள் பன்னிரெண்டு பதிகத்துக்கு மேலே சொல்லியிருக்கிறார். இறைவனுடைய அதிசயங்கள், இறைவனுடைய பெருமைகளை பற்றி விளங்க வேலை நினைக்க நினைக்க இறைவனிட்டிருந்து இருந்த குணாதிசயங்கள் நம்ம இப்போ யாரை நான் யாரை நம்ம அதிகமாக ஆய்வு செய்யறோமோ, யாரை நம்ம அதிகமாக சிந்தனை பண்ணுமோ அவங்களுடைய குணாதிசயங்கள் நமக்கு ஒரு காந்த தொடர்பு ஏற்பட்டு அவங்களுக்கும் நமக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவங்க சிந்தனைகள் நமக்கு வரும். இப்போ டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு நினைக்க டாக்டருக்கு உண்டான வேலை சிந்தனைகள் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ அது போல் கடவுளாக ஆகணும் கடவுளாக ஆகணும் கடவுள்னு கடவுளை நினைக்க நினைக்க கடவுளாக ஆவதற்கான சிந்தனைகள் நமக்குள் ஒரு தொடர்பு ஒரு பிரபஞ்சத்தின் வழியே கொடுக்கப்பட்டு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நம்ம நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியும். கடவுளை பற்றி நினைக்க நினைக்க கடவுள்கிட்ட இருக்கிற விஷயங்களை நம்ம ஈர்க்க முடியும். அருட்பா பற்றி நினைக்க நினைக்க அருட்பாவில் உள்ள தகவல்களை நம்ம ஈர்க்க முடியும். அதுபோல குறைவுள்ளவர்களை பற்றி நினைக்க நினைக்க குறைவுள்ளான மனிதர்களை பற்றி நினைக்க குறையான இந்த ஜீவர்களை பற்றி நம்ம பேச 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 அவங்களிருந்து குறையை தான் நம்ம ஈர்த்துரும். ஏன்னா நம்ம இறைவன் என்ன சொல்றார், நீங்க எதை நினைச்சாலும் இறைவன் சொல்றது ஒண்ணுதான், ஆகட்டும். நீங்க எதை பேசினாலும் இறைவன் சொல்வது ஆக. அதான் கடவுள்லாம் இப்படி இப்படி கை வச்சிருப்பாங்க. கடவுள் சொல்ற ஒரே விஷயம் ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். அப்ப வந்து நம்ம குறையும், இவங்க குறையாகிறான் ஆகட்டும், அவங்க குறையாகிறான் ஆகட்டும், இவங்க குற்றத்தோடங்கிறாங்க பேசினா ஆகட்டும், இந்த குறைகளை பத்தியே பேச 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 ஆகட்டும் ஆகட்டும்னு அப்படியே நமக்கும் ஆயிடும்.
இப்போ இறைவன் நிறைவாகிறார் ஆகட்டும், இறைவன் அன்பானவர் ஆகட்டும், இறைவன் எனக்கு அருள் பண்ண போறார் ஆகட்டும், இறைவனுக்கு ரொம்ப நன்றி ஆகட்டும், இறைவன் எனக்கு அருள் செய்ய போறார், அதான் வருமுன் வந்ததாக கொள்ளுது. இறைவன் கொடுப்பதுக்கு முன்னாலே இறைவன் அருள் கொடுத்ததாக நினைச்சிட்டு இருந்தா இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருவார் அப்படின்னு நமக்கு அருட்பால் பாடல். வருமுன் வந்ததாக கொள்ளுதல் எனக்கு இயல்பு, நீ தருமுன் அருள் தந்ததாக எண்ணுகின்றேன் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். இது வந்து ஒரு கீ பாயிண்ட்ஸ், ஒரு ஸ்ட்ராட்டஜி. இறைவனோட அருளை பெறுவதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி எனக்கு இறைவன் அருள் தருவதற்கு முன்னே இறைவன் எனக்கு அருள் தந்துட்டார், இறைவன் என்னை வழி நடத்துறார், இறைவன் எனக்கு அருள் தந்துட்டார், இறைவன் கொஞ்சம் எனக்கு பேலன்ஸ் இருக்குது, அதை நான் வாழ்ந்துட்டு இறைவன் கொடு அருள் கொடுத்துருவார், அருள் தந்துட்டார், நம்மளெல்லாம் இறைவன் செலக்டட் பண்ணிட்டார். ஆனால் அருள் எப்போ தருவார் தெரியாது, ஆனால் கண் தந்துட்டார், செலக்டட் பண்ணிட்டார். இவங்களுக்கெல்லாம் அருள் செய்யணும். யாரெல்லாம் அருட்பாவை படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அருட்பெருஞ்சோதி மகாமந்தம் சொல்றாங்களோ அவங்களெல்லாம் இறைவன் செலக்டட் செலக்டட் செய்துட்டார். அவங்களுக்குள் சில கர்ம வினைகள் இருப்பதாக நம்மளாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கர்ம வினைகள் முடிஞ்ச உடனே நம்மளெல்லாம் அருள் செய்ய போறார். இதுக்கு ஆ ஐந்து சத்தியங்கள் செய்து நமக்கு பாடல் சொல்லியிருக்கிறார். புத்தி அஞ்சல் சற்றுமி நெஞ்சமே சிற்போது தந்தையால் நி சிற்போது தந்தையால் நித்தியம் சேர்ந்த நெறியில் செலுத்தினர் நீர் இனி நன் முத்தியும் நாணமை சித்தியும் பெற்று முயங்கிடுவார். சத்தியம் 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 சத்தியம். கண்டிப்பா இறைவனை நீங்க நம்பியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாணமை சித்தியும் முத்தியும் சித்தியும் பெற்று முயங்கிடுவார். சத்தியம் அப்படின்னு நமக்கு கேரண்டியா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன ஏன் அப்படின்னா அருள் பெறலை, ஏன் குறையோடங்கிறனாக்கா நம்ம கொஞ்சம் மாயை, கொஞ்சம் ஆணவ கர்ம மாயை மழை வைக்கிறது. அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு நமக்கு அது முடிஞ்ச உடனே இறைவன் நமக்கு வந்து கொடுத்துருவார். அது இந்த பிரிவில் கிடைக்குமா, அடுத்த பிரிவில் கிடைக்குமா, எப்போ கிடைக்குங்கிற சிந்தனை நமக்கு தேவையில்லை. எப்பயோ அது கொடுப்பது அவர் விருப்பம். நம்ம கொடுத்துட்டார், செலக்டட் செய்துட்டார், நம்மளா இருந்தது. இப்போ இறைவன் எல்லா வகையிலும் நமக்கு ஏகதேசமாக இறைவன் விளங்குறார் என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த ஏகதேசத்தில் விளங்கும் போது அவரவர்கள் சொல்லுகின்ற அந்த நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு அந்த தனிப்பட்ட நபர்களை நம்ம விட்டு விட வேண்டும். இப்போ அருட்பாவில் இருக்கிற கருத்தை எடுத்துட்டு அருட்பா புக்கை விட்டுறணும். இப்போ அருட்பா புக்கு கிழிஞ்சு போச்சா, ஐயோ அருட்பா புக்கு கிழிஞ்சு போச்சு, அப்போ இருக்கிற சொல்லப்பட்ட கருத்துக்கள் மட்டும் எப்படி நிலையானவே இருக்கும்? அருட்பா புத்தகமே நிலையா இல்லையே, அது மழையில கிழிஞ்சு போகுது, அப்போ அவர் சொல்லப்பட்ட கருத்து மட்டும் எப்படி நிலையா இருக்குன்னு அப்படி சிந்தனை பண்ணக்கூடாது. அருட்பா புத்தகத்தை எடுத்து அதில் இருக்கிற கருத்தை நம்ம உள்ளத்துல வச்சுக்கணும். அருட்பா புக்கு பழசான கிழிஞ்சுதான் போகும், அதில் குறைய இருக்கும். அது ஒரு பேப்பர், அது பேப்பர் கொஞ்சம் வயசை மக்கி போயிடும், செல்லரிச்சு போயிடும், அது இயல்பானது. அப்போ அந்த அருட்பா அந்த த அந்த மெட்டீரியலை விட்டுட்டு அந்த கருத்தை மட்டும் எடுத்துக்கணும். அது போல தான் உலகத்தில் உள்ள எல்லா குள்ளையும் இறைவன் இருந்து விளங்குகிறார். எப்போ ஏகதேசமாக எப்பயோ ஒரு டைம் விளங்குறார். இப்போ விளங்கும் போது அவருக்கு நல்ல நல்ல கருத்து சொல்லுவாங்க, நல்ல நல்ல அருட்பா தகவல் சொல்லுவாங்க. அந்த தகவல்களை நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு அவர்களை விட்டுடும். கடவுள் அவர் வழியா நமக்கு சொல்லி கொடுத்தார். அவர்கள் வந்து ஒரு போஸ்ட்மேன். அருட்பெருஞ்சு நம்ம வணங்குற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அவர் ஏன் நமக்கு அந்த கருத்தை சொன்னார். அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான், கடவுளே ரொம்ப நன்றி, என் Pothigaipriyan ஐயா எனக்கு ஒரு நல்ல கருத்து சொன்னார், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு. அப்புறம் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுமே தவிர Pothigaipriyanக்கு நன்றி சொல்லிக்கிட்டு Pothigaipriyanஐ போய் பாராட்டிக்கிட்டு Pothigaipriyan குறைய நாளைக்கு சொல்லிக்கிட்டு Pothigaipriyanஐ ஆய்வு பண்ணிட்டு Pothigai இப்படி பேசுறாங்கன்னா இப்படிங்கிறாரு அப்படின்னு அவரை பற்றி ஆய்வு செஞ்சா உங்களுக்கு குறைதான் மிஞ்சும், குறைபாடு தான் நீங்கும். ஸோ இறைவன் வந்து இங்கே நிறைவாகிறார். அருள் நிறைவே, அருள் சுடரே, அருட்பதமே அப்படிங்கிற அருள் நிறைவான ஒரு கடவுள் யாருன்னா நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்ப இறைவனைத்தான் நம்ம ஆய்வு செய்யணும். இறைவன் எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கிறார். எப்போது ஒரு டைம் அவருக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் வந்து எப்பயாவது ஒரு நல்ல கருத்தை சொல்லுவார். எல்லாரும் நூறு சதவீதம் தீமையானவர்கள் இல்லை. இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் விளங்குறான்னு சொல்லிட்டு நம்ம திருடன் கூட போய் பழகிட்டு இருக்கக்கூடாது. இறைவன் எல்லா உயிருக்குள்ளேயும் விளங்குனா நம்ம போய் பாம்பு கூட பேசிக்கிட்டு பாம்பு கூட பாம்பு படம் எடுத்து ஆடுதுன்னா போயிட்டு அதுக்கு பக்கத்துல கொஞ்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துருக்க முடியாது. இறைவன் எல்லா உயிர் அந்த உயிர்கள் நல்லா இருக்குன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அப்போ சிங்கம் இருக்குது, சிங்கத்துக்குள்ள இறைவன் இருக்கிறாரு போயிட்டு நம்ம சிங்கத்தை போய் கட்டி பிடிச்சி உட்காந்துக்கூடாது. இது வந்து அறிவுடைமை இல்லை, அறியாமை. இறைவன் எல்லா உயிருக்குள்ளும் இருக்கிறார், நம்ம எல்லா உயிருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை வச்சுக்கணும். எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும், நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யணும். ஆனா இறைவன் ஏதோ ஒரு டைம்ல தான் ஏகதேசமாக விளங்கி நல்ல விஷயங்களை சொல்லும் போது, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த நல்ல விஷயங்களை பிடிச்சிக்கணும், அவர்களை விட்டு விடணும். இப்போ கெட்ட ச கெட்ட சிந்தனை உள்ளவர்கள நம்ம சகவாசம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம பெருமானே சொல்றார். தீயவர்களெல்லாம் சகவாசம் வைக்கக்கூடாது, உயிர்கொலை செய்யக்கூடாது, நம்ம சகவாசம் வைக்கக்கூடாது சொல்றார். இப்போ எல்லா உயிருக்குள்ளும் இருக்குன்னா அப்போ அவருக்குள்ளேயும் இருக்கிறாரே. ஆமா, அவருக்குள்ளேயும் இருக்கிறார். ஆனால் இறைவன் அவருக்குள் மறைபொருளாக இருக்கிறார். அவருக்குள்ள ஆன்மா மறைஞ்சு இறைவன் மறைஞ்சிருக்கிறார். அவருக்குள்ள என்ன இருக்குது? மாயை தான் அதிக விளையாட்டை விடுறதுனால தான் கொலை புலை திருடு கெட்ட பழக்கம் பண்றாங்க. அவர்கள் நல்லா இருக்குன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஆனால் அவர்கிட்ட நம்ம வந்து உறவு வச்சுக்க கூடாது. உங்களை அறிவிற்கும் ஒழுக்கத்தும் உடையவரோட தான் நம்ம உறவு வச்சுக்கணும். ஆனால் எல்லா உயிர்களையும் சிந்தனை அருட்பா சிந்தனை சத்து விசார உஷ்ணத்தில் இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லுவார் இறைவன். அந்த நல்ல விஷயங்களை நம்ம வந்து பிடிச்சிக்கணும். எல்லாத்திலிருந்தும் நல்ல விஷயங்கள் வரும், எல்லா உயிர்களிலிருந்தும் நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து வரும். இறைவன் எல்லா உயிருக்குள்ளிருந்து விளங்கு ஏதோ ஒரு டைம் விளங்கும் போது விளங்குவார். அப்போ நம்ம அந்த நல்ல விஷயங்கள் பிடிச்சிக்கணும். ஆனால் இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொன்னா ஆனால் இந்த உயிர் ஏன் எப்படி இருக்குதுன்னா அப்படி குறைகள் அந்த உயிர்களை நம்ம ஆய்வு பண்ண போயிடக்கூடாது. ஸோ எல்லா உயிர்களும் இறைவன் இருக்கிறார், உயிரெல்லாம் எம்முள். அதனால எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு அந்த உயிர்களுக்கு நம்ம வந்து உபகாரமாக இருக்கணும், நன்மைகள் செய்யணும், பசி பிணி நீக்கணும், கொலை வந்தால் தீர்க்கணும். இது இந்த நன்மைகள் வந்து எல்லா உயிர்களுக்கும் நம்ம செய்யணும். மற்ற மற்ற உதவிகள் செய்வதை பார்த்து தான் நம்ம செய்யணும். ஏன்னா புலைக்கொலை செய்கிறவர்களுக்கு வந்து நண்புரியல் பண்புரியல்னு அருள் விளக்கமான சொல்றார். புலைக்கொலை செய்கிறவர்களுக்கு நம்ம நல்லது போய் திருடனுக்கு போய் நம்ம நல்லது செய்யணும்னு போயிட்டு அவனுக்கு நம்ம துணை போச்சு நாமளும் திருடனாக கன்சிடர் செய்யப்படும். கொலை பண்றவனுக்கு நல்ல உயிர்கொலை செய்பவர்களுக்கு உபகாரம் செய்தேனும். ஒருத்தர் கொலை பண்ணான்னா அவங்களுக்கு போய் நம்ம அருவா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவி பண்ணக்கூடாது, உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம விளங்கிக்கணும். எதுக்கு நம்ம உதவி செய்யணும்? ஒரு உயிர் பசி யாராக இருந்தாலும் பசிக்கு உணவு கேட்குறவங்களுக்கு நம்ம இவன் நல்லவன் கெட்டவன் பார்க்கக்கூடாது, கொடுத்துடணும். யாராக இருந்தாலும் ஒரு உயிர் கொலை ஒரு சாக போறாங்கன்னா யாராக இருந்தாலும் அவர்கள் காப்பாற்றணும். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து செஞ்சே ஆகணும். மற்ற விஷயங்களை வந்து அவர்கள் எதை சார்ந்தவர்கள், உயிர்கொலை தவிர்த்தவர்களா நல்லவர்களாக, அவர்கள் வந்து எதுக்காக உதவி எந்த அந்த எந்த விஷயத்துக்காக உதவி தேவைப்படுதுன்னு பார்த்து நம்ம செய்யணும். இல்லைன்னா அதோட பாவமும் நமக்கு வந்து சேர்ந்துடும்.
இப்போ எல்லா உயிர்களும் உயிருக்குள் இருப்பதை நம்ம இப்படி எல்லாம் புரிஞ்சுக்கணும். இறைவன் எல்லா உயிருக்குள்ளும் இருக்கிறார் எப்படிங்கிறத நம்ம இப்படி புரிஞ்சுக்கணும். எப்படி? அவ்வப்போது சத்து விசார உஷ்ணத்தில் இருக்கும்போது இறைவன் அவருக்குள்ள இருந்து விளங்குவார். அப்ப இறைவன் அவருக்குள்ள இருந்து விளங்குறார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பாடல்களை வந்து நடைமுறை சிக்கல்கள் இருப்பதை நம்ம வந்து விளங்கி, நடைமுறை சிக்கல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு இந்த நம்ம வாழ்கிற நாட்டில் சட்டங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜீவகாரணத்தை கடைப்பிடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சன்மார்க்கத்தை கடைப்பிடிக்கணும். நமக்கு அருட்பா ஒரு சட்டம் போட்டிருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கடைப்பிடிக்கணும். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற சொசைட்டிக்குள்ளார ஒரு சட்ட விதிகள் இருக்கும், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சன்மார்க்கத்தை கடைப்பிடிக்கணும். இப்படி எல்லாத்தையும் நம்பிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு நம்புறதும், அப்போ நாளைக்கு அந்த சாமி இப்படி பண்ணிட்டாரு, அந்த சாது இப்படி பண்ணிட்டாரு, அந்த சாமி குருநாதர் இப்படி பண்ணிட்டாருன்னு அவங்களுக்கு போய் சொல்லிடக்கூடாது. எல்லா கோயிலும் நல்ல விஷயங்கள் சத்துவிசார உஷ்ண நிலையிலிருந்து இறைவன் அப்போது விளங்குகிறார் ஏகதேசமாக. மற்ற நேரங்களில் அவருடைய இறைவன் விளங்குவதில்லை. அதனால அவரோட பிடிச்சிட்டு நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ எல்லா உயிருக்குள்ளும் இறைவன் இருப்பதாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு எல்லா உயிருக்கும் நல்லா இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை வச்சுக்கணும். நம்ம பசிக்கு சாப்பாடு போடணும், உயிர்கள் சாக போதுல காப்பாற்றணும். இந்த ரெண்டு விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள் உதவி செய்யும் போது பார்த்து நம்ம வந்து செய்யணும். எல்லா உயிருக்கும் இறைவன் இருக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் நம்ம உதவி செய்யும் போது இப்படியும் நமக்கு வந்து அருட்பா சொல்லியிருக்கிறதுங்கிறத நம்ம கருத்தில் வைத்து நாம் வந்து சிந்தனை பண்ணணும். ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனையில் நம்ம வந்து அடுத்த ஒரு சிந்தனை பண்ணுவோம். ஸோ எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலர்கடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணையை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.